உணவு. கல் எனது உரிமை. கல் எனது.
மகளிரெல்லாம் சத்தம் போட்டு கொதிக்கிறாங்க, நமக்கு கொதிக்குது. ஆனால் இவங்களுக்காக நான் இங்கே பொங்கலுக்கு கூட நான் வந்து புது துணியை உடுத்தலை. தலைவரை போய் பார்த்துட்டு வாழ்த்து சொல்லிட்டு வர சொல்ல கூட நம்ம ஆளுக்கு என்னைக்கு அவங்க விடிகாலம் வருதோ அன்றைக்கி தான் நம்ம அந்த புது துணி உடுத்தணுன்றதுக்காக சபதம் எடுத்துட்டேன். நன்றி, வணக்கம்.
E section G Tamil Nadu மதுவிலக்கு பிரிவுல நாலுல செக்ஷன் டி தன்னுடைய மரத்துல கல் இறக்குனா. செக்ஷன் இ அடுத்தவங்க மரத்துல கல் இறக்குனா. அது தெளிவா சொல்லணும், அதுக்கான நேரம் இருக்காது, நம்ம விரைவா பேசிடலாம். செக்ஷன் ஜி மரம் ஏறுவதற்கான உபகரணங்கள் வைத்திருந்தாலே உங்க மேல வழக்கு போடலாம். எப்படி நீங்க பொருள் வச்சிருந்தாலே வழக்கு போடலாம். ஆனா தமிழ்நாட்டுல ஒரு புது நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க தெரியுங்களா? அரசு ஊழியர்கள், நீங்க மரம் ஏறலாம் இல்ல, உங்க கை காப்பு காய்ச்சினா போதும், உங்களை கூட்டு போய் வழக்கு போடலாம். எங்க போறீங்க? வேட்டி கொஞ்சம் தூக்கணும், உங்க காலை பாருங்க, கால் காப்பு வச்சிருக்கு, அதான் நீ மரம் ஏறுவா. ஏத்துட்டு இருக்கீங்க, ஏத்துட்டு இருக்கீங்க, கல்லு. ஆனா உங்க மேல போடுறது வந்து விஷக்கல் வழக்கு, சாராய வழக்கு. சாராய வழக்கு ரிமாண்ட் எல்லாருமே தெரியும், சரிங்களா? கல்லுக்கு section D, section G, section E, section G. ஆனா அந்த மாதிரி ஒரு வழக்கு நடைமுறையில பெருமா பெரும்பாலான காவல் நிலையங்களுக்கே தெரியுது இல்ல. ஏன் தெரியுது இல்ல? நமக்கு தான் அதை பத்தி கவலை இல்லையே. நம்ம சாப்பிட்டா கொலை கேஸ் தான் ஏத்துக்கிறோம். யார் எப்படி போனா நமக்கு தான் வந்தது. பக்கத்து வீட்டுக்காரன் பாதிப்படுத்தா நமக்கு என்ன, பக்கத்து தெருவுல பாதி பாதிப்படுத்தா நமக்கு என்ன? நம்ம கலப்படம் பண்ணோமா, மரம் ஏறணுமா, காசு சம்பாரிச்சோமா, வித்தோமா, மாமன் கேட்டா மாமன் கொடுத்தோமா, மாசத்துக்கு ஒரு நாள் ஜாலியா ரிமாண்டு போயிட்டு வந்தோமா, அதானே.
அதை புடுங்கி.